பகவத் கீதை 5ஆம் அத்தியாயம், சந்நியாச யோகம். கண்ணதாசன் கவிதை. உடலாலே செயல்படுதல் கர்மயோகம், உள்ளத்தால் செயல்படுதல் துறவு யோகம். திடமான ஆன்மாக்கள் துறவு காணும், திடமில்லார் எப்போதும் செய்கை காண்பர். இடமென்றும் வலமென்றும் இரண்டு பக்கம் இருப்பதுவோ செயல் ஒன்று, துறவு ஒன்று. கடமை என எதைச் செய்த போதும் வாழ்வில் கடவுள் நிலை கிட்டும் என கண்ணன் சொன்னான். சந்நியாச யோகம், கண்ணதாசன் உரை. அர்ஜுனன் கேட்கிறான், கிருஷ்ணா, முதலில் காரியங்களை துறந்து விடு என்கிறாய், உடனேயே காரியத்தின் பெருமையை பற்றியும் சொல்கிறாய். என்னை குழப்பத்திற்கு ஆளாக்காமல் இந்த இரண்டில் எது சரியானதோ அதை பற்றி திட்டவட்டமாக எனக்குச் சொல். ஸ்ரீ பகவான் சொல்கிறார், செயலை துறப்பது, செயலை செய்வது, இந்த இரண்டுமே சொர்க்கத்துக்கு நம்மை இட்டுச் செல்லும். இரண்டையும் சேர்த்துச் சொன்னதால் உனக்கு குழப்பமாக இருக்கிறதா? நல்லது. இரண்டிலும் செயலை துறப்பதைக் காட்டிலும் செயலை செய்வதே சிறந்தது. அர்ஜுனா, துறவி என்பவன் யார்? அவன் விருப்பு வெறுப்புகளை கடந்தவன். அவன் இன்பம் துன்பம் என்ற இரண்டு பந்தங்களையும் விட்டு விலகி விடுவதால் செயல் செய்வதிலிருந்து கஷ்டமில்லாமல் விலகி விடுகிறான். ஆத்மாவினுடைய ஞானம் வேறு, செயல்நிலை வேறு என்று அறியாதவர்கள் சொல்வார்கள். நன்கு அறிந்தவர்கள் அப்படி சொல்ல மாட்டார்கள். ஆன்ம நிலையோ செயல் நிலையோ எதை நன்றாக கடைபிடித்தாலும் சொர்க்கம் கிட்டும். சாங்கியம் என்னும் புலனை அடக்கிய ஆத்ம ஞான யோகத்தை மேற்கொண்டவர்கள் எந்த உன்னத நிலையை அடைகிறார்களோ அதே நிலையை செய்கையே யோகமாக கொண்டவர்களும் அடையலாம். எவன் ஒருவன் ஆன்மீகமும் செய்கை செய்வதும் ஒன்றே என்று தெளிவு பெறுகிறானோ அவனே விவரம் தெரிந்தவன். தோல்வலி மிக்கவனே, ஒன்றை புரிந்து கொள். காரியங்களை செய்யாமலேயே துறவு நிலையை அடைந்துவிட முடியாது. காரியம் செய்யும் திறமை படைத்த துறவிதான் வெகு விரைவில் இறைவனை அடைகிறான். முதலில் காரியம் செய்ய வேண்டும். அதன் மூலம் ஆத்மாவை சுத்தப்படுத்த வேண்டும். அதன் வழியே மனதையும் தேகத்தில் உள்ள மற்ற புலன்களையும் வெற்றி கொள்ள வேண்டும். அப்படியே உலகம் முழுவதற்கும் ஆத்மாவாக உள்ளவனை தன் ஆத்மாவாக கருத வேண்டும். இப்படி தெளிவடைந்தவன் என்ன செயல் செய்தாலும் அதன் பலனை அனுபவிப்பதற்காகச் செய்வதில்லை. அவனும் அவன் செயலும் தாமரை இலையும் தண்ணீரும் போலவே நிற்கின்றன.
இது ஒரு யோகம் என்று கருதி கொள்ளும் ஆத்மாவின் தத்துவத்தை அறிந்தவன் எதையுமே தான் செய்யவில்லை என்றுதான் நினைப்பான். அவன் பார்ப்பான், கேட்பான், தொடுவான், நுகர்வான், உண்பான், நடப்பான், உறங்குவான், மூச்சு விடுவான், பேசுவான், கீழே போடுவான், எடுப்பான், கண்களை திறப்பான், மூடுவான். இவையெல்லாம் உடம்பு தன் செயலை ஒழுங்காகச் செய்கிறது என்று கருதுவானே தவிர தான் செய்வதாக நினைப்பதில்லை. எவனொருவன் செயலை செய்துவிட்டு அதன் பலனை ஈஸ்வரனிடம் ஒப்படைத்து பற்றுக்கோடில்லாமல் இருக்கிறானோ அவனை பாவம் ஒட்டுவதில்லை. உடம்பு, மனம், அறிவு, 5 புலன்கள் ஆகியவற்றில் பற்றுதல் வைக்காமல் ஆத்மாவை சுத்தப்படுத்துவதற்காகவே யோகிகள் சில கர்மங்களை அனுஷ்டிக்கிறார்கள். காரியம் செய்வதையே யோகமாக கொண்டவன் அதன் பலன் தனக்கு தேவையில்லை என்று விட்டுவிட்டு நிலையான நிம்மதியை அடைகிறான். ஆசையால் தூண்டப்பட்டு ஏதாவது லாபம் கிடைக்கும் என்று காரியம் செய்பவன் அந்த காரியத்துக்குள்ளேயே கட்டுப்பட்டு விடுகிறான். உடம்பை வெற்றி கொண்டவன் மனத்தாலும் துறவியாகி எதையும் செய்யவும் மாட்டான், பிறரை செய்ய வைக்கவும் மாட்டான். அவன் 9 வாசல் கொண்ட இந்த தேகம் என்னும் பட்டினத்தில் சுகமாக இருப்பான். ஆத்மா இருக்கிறதே, அது இந்த காரியத்தை செய் என்று உத்தரவு போடுவதும் இல்லை, அந்த காரியங்களை உண்டாக்குவதும் இல்லை, அந்த காரியங்களை விளையும் லாபங்களோடு நம்மை சேர்த்து வைப்பதும் இல்லை. இயற்கையே அனைத்தையும் இயக்குகிறது. ஆத்மா என்பது ஒருவனுடைய பாவத்தையோ புண்ணியத்தையோ ஏற்றுக்கொள்வதில்லை. அறிவு மூடத்தனத்தால் மூடப்பட்டிருக்கிறது. அதனால் ஜீவராசிகள் மயக்கமடைந்திருக்கின்றன. ஆத்மாவுக்கு ஞானம் வந்துவிட்டால் அஞ்ஞானம் அழிந்துவிடும். அந்த ஞானம் சூரியனைப் போல் அந்த பொருளை பிரகாசமாக காட்டுகிறது. பரம்பொருள் என்னும் அந்த பரமாத்மாவின் தத்துவத்தில் சகலத்தையும் காணிக்கை வைத்து தன் சொந்த அறிவாலேயே களங்கங்களை தீர்த்து கொண்டவர்கள் மறுபிறப்பில்லாத முக்தியை அடைகிறார்கள். கல்வியும் அடக்கமும் உள்ள பிராமணன், பசு, யானை, நாய், நாயை தின்னும் இழிமக்கள், அவர்கள் யாராயிருந்தாலும் சரி, அறிஞர்கள் எல்லாவற்றையும் ஒரே மாதிரி பாவிப்பார்கள். யாருடைய மனம் எதை கண்டும் ஆசைப்படாமல் அதிர்ச்சி அடையாமல் இருக்குமோ அந்த மனத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்த பிறவியிலேயே பிறப்பு இறப்பு இரண்டையும் வென்று விடுகிறார்கள். அதனால் எங்கும் சமமாக இருக்கும் ஈஸ்வரனைப் போல் அவர்களுக்கும் கிடைத்துவிட்டது சமநோக்கு. அதனால் அவர்களும் ஈஸ்வரனும் ஒன்று. சகல ஞானங்களையும் கைவரப்பெற்ற ஒருவன் தனக்கு பிரியமான ஒன்று கிடைத்துவிட்டால் ஓஹோ என்று குதிக்கவும் கூடாது, தான் விரும்பாததை அடைய நேர்ந்தால் அழவும் கூடாது.
உள்ளுக்குள் இருக்கும் ஆன்மாவிலேயே எல்லா சுகங்களையும் கண்டுகொண்டு வெளி உலகத்தில் பற்றில்லாமல் ஈஸ்வரனிடம் ஈடுபட்ட மனம் உள்ளவன் அழிவே இல்லாத சுகத்தை அனுபவிக்கிறான். உலகத்தில் உள்ள பொருள்களால் சுகமும் ஏற்படுகிறது, துக்கமும் ஏற்படுகிறது. காரணம் என்ன? அந்த பொருள்களுக்கு ஆரம்பமும் உண்டு, முடிவும் உண்டு. புத்தியுள்ளவன் அழியக்கூடிய விஷயங்களில் நாட்டம் செலுத்த மாட்டான். எவன் ஒருவன் உடம்பு நன்றாக இருக்கும் போதே இந்த பிறப்பிலேயே காமக்ரோதங்களால் உண்டாகும் வேகத்தை தடுக்கும் சக்தி உள்ளவனோ அவனுக்கு பெயர்தான் யோகி. அவன்தான் நிம்மதியடைந்த மனிதன். எவன் ஆத்மாவிலேயே சுகத்தைக் கண்டு ஆத்மாவையே விரும்பி தனக்கு தேவையான வெளிச்சத்தை ஆத்மாவிலிருந்தே பெற்றுக்கொள்கிறானோ அந்த யோகி தனக்குத்தானே பிரம்மம் ஆகி விடுகிறான். அதாவது ஈஸ்வரன் ஆகி விடுகிறான். அவன் அடையும் ஆனந்தத்திற்கு பெயர்தான் பிரம்மானந்தம். இந்த பிரம்மானந்தத்தை அடையக்கூடியவர்கள் யார் யார்? களங்கங்களை நீக்கியவர்கள், சந்தேகத்தை அறவே ஒழித்தவர்கள், மனத்தை முழுக்க முழுக்க கட்டுப்படுத்தியவர்கள், முடிந்த அளவு எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்வதிலேயே நாட்டம் கொண்டவர்கள். அவர்கள் மட்டுமே இந்த பிரம்மானந்தத்தை அடைகிறார்கள். பஞ்சமா பாதகத்தை விட்டவர்களும் தங்கள் மனதை வசப்படுத்திக் கொண்டவர்களும் ஆத்மஜோதியை அறிந்தவர்களுமான விடாமுயற்சியாளர்களுக்கு இகலோகத்திலும் பரலோகத்திலும் பிரம்மானந்தம் கிடைக்கும். வெளி உலக காட்சிகளை வெளி உலகிலேயே விட்டுவிட்டு இரண்டு கண்களையும் நாசியின் அருகே கொண்டு பார்வையை புருவங்களின் நடுவே நிறுத்தி உள்ளே இழுக்கும் மூச்சையும் வெளியே விடும் மூச்சையும் சமப்படுத்தி தேகம், மனம், அறிவு இவற்றை அடக்கி ஆசை, பயம், கோபம் இவற்றை நீக்கி சொர்க்கத்திலேயே நாட்டம் கொண்ட முனிவன் எவனோ அவனை எப்பொழுதும் சொர்க்கத்திலேயே இருப்பவனாகத்தான் காண வேண்டும். வேள்விகளையும் தவங்களையும் அனுபவிப்பவன் நானே. ஏழுலகிற்கும் இறைவன் நானே. பஞ்சபூதங்களுக்கும் நண்பன் நானே. எவன் இவையெல்லாம் நான் என்று அறிகிறானோ அவனே நிம்மதி அடைகிறான். சந்நியாச யோகம் முற்றுப்பெற்றது.